வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Cholamandalam Financial Holdings. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மொமெண்டம் ட்ராப் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்க்குள்ள வராங்க. Low financial strength, mid valuation, டெக்னிக்கலா மொமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய ஜோன் பார்க்கும்போது ஸ்ட்ராங் செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ் பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ். நம்ம நார்மலாக பாயிண்ட் ஃபைவ் தான் சொல்லுவோம். ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் அட்லீஸ்ட் ஒன்றுன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ இவங்க டெப்ட் டு ஈக்விட்டி பத்தொம்போது சாரி பதிமூணு புள்ளி ஒம்பது இருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு கூட இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி பதினேழு அப்படிங்கும்போது ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய ஃபோர்காஸ்டர்ஸ் உடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இவங்க வந்து ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் பண்ணுறது வந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இப்போ இதோட இப்போ ப்ரீவியஸ் சக்ஸஸ் நம்ம ரேஷியோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த த்ரீ த்ரீ இயர்ஸில் த்ரீ டைம்ஸ் த்ரீ டைம்ஸுமே வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸை பீட் பண்ணியிருக்கு. அப்படிங்கும்போது இதோடைய சக்ஸஸ் ரேட் கூட அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்க வந்து இபிஎஸ் வந்து எந்த ப்ரொஜெக்ஷன்ஸும் பண்ணலை. அதனால நம்ம வந்து நேரடியாக ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அனாலிசிஸ்க்குள்ள போயிடலாம். இது Q four result அப்படிங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பர்ப பெர்ஃபார்மன்சஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இது வந்து டென்டேட்டிவாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் இருபத்தேழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இருபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ இருபத்தெட்டு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்க வந்து ஹை ப்ராஃபிட்டபிலிட்டி மெயின்டைன் பண்ணுறாங்க. என்ஐஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க என்ஐஎம் நெட் இன்ட்ரெஸ்ட் வந்து மார்ஜின் வந்து நைன் பாயிண்ட் நைன் இருக்கு. நமக்கு கிராஸ் என்பிஏ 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 இது நெட் என்பிஏ இதை பற்றின தகவல் இதில் இல்லை. இப்போ இவங்களோட இபிஎஸ்ன்னு பார்க்கும்போது நூற்றி பதினஞ்சு புள்ளி எட்டுன்னு சொல்லிட்டு இப்போ வந்திருக்கு. இது வந்து போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு இருபது ரூபாய்க்கு மேலே கூட இருக்கு. ஸோ இப்போ இவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து இந்த அஞ்சு வருஷமா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சப்சிக்வெண்ட்டாக மெயின்டைன் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொன்னாக்க இது ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கும். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது தான் அது எங்கே பிரேக் ஆகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
இப்போ நம்ம கரண்டாக இருக்கக்கூடிய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பதி பத்தொன்பது புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ இருபத்தி அஞ்சு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்னு பா பார்க்கும்போது ஒரு நூற்றம்பது கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு ஏழு ரூபா கூடி முப்பத்தி ரெண்டு ரூபா எழுபது பைசான் இருக்கு. இப்போ இந்த இபிஎஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வந்தது, திடீர்னு இந்த குவார்ட்டருக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்த குவார்ட்டருக்கு இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் சஸ்டெயின் ஆகணும். அப்போ தான் வந்து இவங்க வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள வரும். இப்போ இவங்க மார்ச் மாசத்துக்குன்னு ஏதாவது ஒரு பிஹேவியர் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க ஜூன் மாசம் கூட எடுக்கிறான், மார்ச் மாசத்தை காட்டிலும் ஜூன் மாசம் கூட எடுத்திருக்கிறான். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த பேட்டர்ன் ஃபிட் ஆகலை. ஸோ இப்போ வந்து சிக்னிஃபிகன்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கூடிய ஹைபாத்தசிஸ் வந்து நமக்கு செட் ஆகலை, அதாவது ஃபிட் ஆகலை, ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அதனால நம்மளால எந்த சிக்னிஃபிகண்ட்டாக இது வந்து பேட்டர்ன் வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியல. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்ப்போம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் நூற்றி பதினஞ்சு புள்ளி ஏழுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் ஒரு அஞ்சு ரூபா கூட. இபிஎஸ் உடைய டிடிஎம் நமக்கு வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. எங்கேருந்து நமக்கு வருதுன்னா இதுல வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து பதினாலு குவார்டர் இருக்கும். பதினாலு குவார்டர்ல பத்து குவார்டரா வந்து பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து ஒரு பர்சன்ட்டை குறைச்சி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல ஒன்று புள்ளி முப்பத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் வந்து மூணு குவார்டரா பாசிட்டிவா இன்க்ரீஸ் பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி எம்எஃப் வந்து ரெண்டு குவார்டரா இதுக்கு முன்னாடி மூணு குவார்டரா பண்ணி இருந்திருக்கிறாங்க. இந்த குவார்டர்ல கொஞ்சம் ஹெவியா சிக்னிஃபிகண்ட் அமௌண்ட் ஹோல்டிங்லேருந்து அவங்களுடைய இது வந்து டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவனுடைய இபிஎஸோட தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ அறுநூத்தி அறுபத்தி ஆறு, ஃபேர் ப்ரைஸ் ஆயிரத்தி முந்நூற்றி பதினேழு, கரண்ட் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. இப்போ இந்த ஒன்று புள்ளி அஞ்சு நம்ம வந்து இந்த இடத்துல ஒன்று, ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு சொல்லிட்டு ரெசிஸ்டன்ஸ் லெவலில் நம்ம வந்து அசியூம் பண்ணியிருப்போம். ஒன்றை கடந்து போய் ஒன்று புள்ளி அஞ்சு வச்சிருக்கிறான். ஸோ இப்போ இவன் ரெண்டு புள்ளி அஞ்சு நோக்கி பயணமாக போறானா இல்லாட்டி ஒன்று வரைக்கும் இறங்கி கரெக்ஷன் வர போறானா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். சப்சிக்வெண்ட்டாக இவனுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல தான் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். நூற்றி பதினஞ்சு ரூபா எண்பது பைசா இப்போ கரண்ட் இபிஎஸோட டிடிஎம். இது ஆவரேஜ் பண்ணும்போது நமக்கு இருபத்தி எட்டு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசான்னு வருது. நம்ம ரவுண்ட் அப் பண்ணிக்குவோம் இருபத்தி ஒம்போதுன்னு சொல்லிட்டு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இதே இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது இருபத்தி ஒம்பது ரூபா இருபது பைசான்னு இருக்கு. ஸோ இப்போ இதுக்கும் அதுக்கும் ஒன்றும் பெரிய டிஃபரன்ஸ் இல்லை, இருபது பைசா தான் டிஃபரன்ஸ், இருபத்தஞ்சு பைசா தான் டிஃபரன்ஸ்.
அப்படிங்கும்போது இப்போ இவன் வந்து கீழே இறங்குவானா அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் சிரமமாக தான், கீழே இறங்குவான்னு நம்புறதுக்கு கொஞ்சம் சிரமம். அதே சமயத்தில் இது ரெண்டும் ஸ்டாக்னேட் ஆகுது அப்படிங்கிறதுனால கரெக்ஷன் லீடு எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் இப்போ வந்து இங்கே கியூ த்ரீ கியூ ஃபோரை கம்பேர் பண்ணும்போது ஒரு நல்ல லீடு, ஏழு ரூபா லீடு எடுத்திருக்கிறான். ஸோ கிட்டத்தட்ட அது இருபத்தாறு பர்சன்ட் வருது. அதனால கீழே கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கு பதிலாக எய்தர் சைடு வேஸோ இல்லாட்டி அப்ஸ் அப்சைட் மூமெண்ட்டையும் லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இங்கே கூட இருக்கு. அதுக்கப்புறம் கியூ ஃபோர் அண்டு ஆவரேஜ் நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் கம்மியாக இருக்குது. அப்படி பத்து பர்சன்ட் கம்மியாக இருக்கும்போது ஏறினதுல ஒரு பத்து பர்சன்ட் கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய இந்த இடத்துல இருந்து நம்ம புரிதல் எடுத்துக்குவோம். அதோட ப்ரைஸு, அதோட மூவ்மெண்ட் எல்லாத்தையும் நம்ம சார்ட்டில் பார்ப்போம். இப்போ இந்த இபிஎஸோட டிடிஎம் இதை வந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில், இந்தியன் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இது ஒரு புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிறது ப்ரைஸ் ரேஞ்ச் நமக்கு இருக்குது. இதோடைய மிட் பாயிண்ட்டுங்கிறது ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிறது இதோடைய மிட் பாயிண்டாக இருக்குது. ஸோ இப்போ இது வந்து நமக்கு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இருக்கக்கூடியது. இதை பீட் பண்ணி போனோம் அப்படின்னு சொன்னால் அது வேறு மாதிரி, அது வந்து எக்ஸ்பனன்ஷியலுக்குள்ள போகும். இருந்தாலும் நமக்கு எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம வந்து சார்ட்டில் வந்து எஸ் த்ரீலேருந்து பிபியோட ஜோன் வரைக்கும் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். ப்ரைஸை ஓவர் வியூ பார்த்துருவோம். எஸ் த்ரீ ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு, எஸ் த்ரீ எஸ் டூவோட மிட் பாயிண்ட்டு ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழு, எஸ் டூ ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி ஆறு ஐநூற்றி எண்பத்தி மூணு, எஸ் டூ எஸ் ஒன்னுடைய மிட் பாயிண்ட்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு, எஸ் ஒன் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பது. இப்போ பிபிங்கிறது பிரேக் பாயிண்ட்டு, பாட் பாட்டுங்கிறது ஜோன்ங்கிறதுனால பிபி பாட்டம், பிபி பிபியோட டாப் அப்படின்னு சொல்லிட்டு மூணாக பிரிச்சிருக்கிறோம். ஸோ இப்போ பிபியோட பாட்டம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பது, பிபி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது, பிபியோட டாப் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது. இப்போதைக்கு இது வரைக்கும் எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வந்துட்டு நம்ம என்ட்ரி பார்க்கும்போது இது இதுலேயே ப்ரைஸ் வந்து அப்டேட் ஆகும். அப்படி இல்லைன்னா தேவைப்பட்டுச்சுன்னா ஆர் ஒன்னை பற்றி பேசலாம். இப்போ நமக்கு இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, போன செப்டம்பர்ல வந்து அவன் வந்து அக்டோ செப்டம்பர் அக்டோபர்ல ஒரு ஹை வச்சிருக்கிறான். இது வந்து almost mid point of S one and B P bottom, அதோடைய மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு அவன் எகைன் திருப்பி வந்து பார்த்தோம்னா எஸ் டூ எஸ் த்ரீயோட மிட் பாயிண்ட்ல வந்து கரெக்டாக சப்போர்ட் எடுத்து பிரேக் அவுட் கொடுத்துருக்கான். பிரேக் அவுட் கொடுத்தவன் எஸ் ஒன் வரைக்கும் போயிருக்கிறான். இப்போ இவனுக்கு ரெண்டு சான்ஸ். அடுத்த குவார்டர் வந்து இப்போ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க சைடு வேஸ்ல நிற்கிது, ஆல்மோஸ்ட் ஸ்டாக்னேட் ஆகி நிற்கிது. அதனால மேலே உடைக்குமா அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். மேலே உடைக்குமா அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். கியூ வந்து இங்கே வந்து இது ஓவரால் இப்போ இந்த இடத்துல இந்த குவார்டர்னு ஆரம்பிச்சது இந்த இங்க இருந்து தான் இந்த குவார்டர் ஆரம்பிக்குது, மார்ச் ஏப்ரல்.
இங்கேருந்து தான் இந்த குவார்டர் ஆரம்பிக்குது. இந்த குவார்டர் கீழே சப்போர்ட் எடுத்துட்டு அப்படியே மேலே எஸ் ஒன் வரைக்கும் போயிட்டு திருப்பி மிட் பாயிண்ட்டுக்கு வந்துட்டு திருப்பி எஸ் ஒன்ல வந்து நின்றுட்டு இந்த இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இந்த குவார்டருடைய ஹைட் இங்கே இருக்கு, லோ இங்கே இருக்கு. ஸோ இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான், இங்கேருந்து ஏறினவே நேராக எஸ் ஒன்னுக்கு ஏறிட்டு இப்போ மிட் பாயிண்ட் எஸ் ஒன் அப்படிங்கிற லெவல்லையே இங்கனக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இதான் இப்போ இவன் இந்த குவார்டருக்கு பண்ணிட்டு இருக்கான். அடுத்த குவார்டருடைய ரிசல்ட்டு நல்லா சூப்பராக வந்துட்டு இருக்கு. அதே சமயத்தில் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மேனேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க இங்கே வரைக்கும் போயிட்டு இதோடைய ஃபிஃப்டி பர்சன்ட்ல அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்க வேண்டியது. ரிசல்ட்டு இதை இதை காட்டிலும் கூட போகிற அளவுக்கான வந்து இபிஎஸ் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் பிபி வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருங்கிறது எய்தர் பிபி பாட்டம் இல்லாட்டி பிபி மேலே ஏறுனா, கீழே இறங்கிச்சு அப்படின்னு சொன்னால் S two and S two அந்த எஸ் த்ரீயோட மிட் பாயிண்ட் இது வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ இதில் ஒரு பிஹேவியர் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் இவன் mid point to mid point ஏறுறாங்கிற ஒரு பிஹேவியர் வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து இவன் எஸ் ஒன்னை கடந்துட்டு மேலே போனதுனால மிட் பாயிண்ட் நம்ம அசியூம் பண்ணுறோம். இல்லாட்டி எஸ் ஒன் டு மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுத்துட்டு இப்போ எஸ் ஒன் போயிருக்கிறான் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். எஸ் ஒன்னா இருந்ததுன்னா இது பிபி வரைக்கும் போகிறதுனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கொஞ்சமாக தான் மேலே எடுத்திருக்கிற இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுனாக்க பிபியோட பாட்டம் அப்படிங்கிற லெவல் வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அநேகமாக தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பர். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.